அஸ்லாம் வரத்துலாஹி வரகாத்துஹோ இஸ்லாம் வலியுறுத்தும் ஆரோக்கியம் அப்துல்லாஹிபுன் அமர்வதி அல்லாஹூ அன்மா அவர்கள் கூறினார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அலையூசல்ல அவர்கள் பிரார்த்திக்கின்ற போது யாவல்லா உன் அருட்கொடைகள் முற்றாக நீங்குவதிலே இருந்தும் நீ வழங்கிய ஆரோக்கியம் செல்வம் போன்ற நன்மைகள் நோய் வறுமை போன்ற தீங்குகளாக மாறிவிடுவதிலே இருந்தும் உனது தண்டனை திடீரென வருவதிலே இருந்தும் உனது கோபத்தை உள்ளாக்குகின்ற அனைத்து அம்சங்களிலே இருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன் என்று பிரார்த்தித்த இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஐந்து இரண்டு எட்டு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வேதமறை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது உங்களுக்கு கிடைத்துள்ள அருட்கொடைகள் எல்லாம் அல்லாவிடம் இருந்து வந்தவைதாம் அல் குரான் அத்தியாயம் பதினாறு சுரத்து நகல் வசனம் ஐம்பத்தி மூன்றில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகின்ற போது இமாம் குருத்து ரஹமத்துல்லாஹி ரஹத்துல்லாஹி அவர்கள் உடல் ஆரோக்கியம் விசாலமான வாழ்வாதாரம் குழந்தை பேரு ஆகியவைகள்தான் இங்கே அருட்கொடை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் என்று தெளிவுபடுத்துகிறார்கள் அல்லாஹ் தூதர் சல அல்லாஹ் உலகம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் எவர் படுக்கையிலே இருந்து நிம்மதியோடு எழுகிறாரோ எழுந்த அன்றைய நாளில் உடலில் ஆரோக்கியத்தை உணர்கிறாரோ எழுந்த அன்றைய நாளில் உணவை உண்கிறாரோ அவருக்கு இந்த உலகம் முழுவதும் கிடைத்ததற்கு சபம் என்று அல்லாஹ் தூதர் சல்லல்லாஹ் ஒலையவசலம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி எபுனு மாஜா என்ற நூலிலே நான்கு ஒன்று நான்கு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது காலையில் விழிக்கின்ற போது ஆரோக்கியத்தோடு விழிக்கின்றோம் என்று சொன்னால் அதுவே மிக பெரிய பாக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று என்று இஸ்லாம் சொல்லுகிறது அளிரலி அல்லாஹான் அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சலல்லாஹ் குலையசல்லம் அவர்கள் வானவர் ஜிப்ரீல் அலிஹிஸ்லாம் அவர்களோடு உரையாடி கொண்டிருந்த போது அங்கே அப்போது அந்த இடத்தை அபூதர் அல் கிஃபாரி ரதி அல்லாஹு அவர்கள் கடந்து சென்றார்கள் இதை கண்ட ஜிப் அலஹிஸ்லாம் அவர்கள் இவர் அபூதர் அல் தானே என்று மனவினார்கள் ஆம் என்று அல்லாஹு தூதர் சல்லாஹி வலம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹுவின் நம்பிக்கைக்குரியவரே கூறியவரே நீங்கள் எப்படி அல்லாஹுவை அறிந்து கொண்டீர்கள் என்று ஜிபரி அலி இஸ்லாம் அவர்களை பார்த்து நீங்கள் எப்படி அபூதுல் கிஃபாரியை அறிந்து கொண்டீர்கள் என்று கேட்டார்கள் உங்களை சத்தியத்தை கொண்டு அனுப்பிய அல்லாஹின் மீது ஆணையாக பூமியில் எப்படி அவர் அறியப்படுகிறாரோ அதுபோன்றே வானுலகில் இருக்கிற மாணவர்கள் அனைவரும் அவரை அறிவார்கள் ஒவ்வொரு நாளும் இந்த அபூதுல் இஃபாரி அவர்கள் இரண்டு நேரங்கள் அவர் கேட்கும் பிரார்த்தனையின் மூலம் வானவர்கள் ஆச்சரியமடைந்ததோடு அதுவே அவர் வானவர்கள் அறிந்து கொள்வதற்கு காரணமாகவும் ஆகிவிட்டது என்று ஜரரியில் அலஹ அவர்கள் கூறிவிட்டேன் வேண்டுமானால் அல்லாஹுடைய தூதரே நீங்கள் அந்த அபூதல் கிஃபாரியை அழைத்து அது எந்த பிரார்த்தனை என்று கேளுங்கள் என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹூ அலஹி அவர்கள் அபூதல் கிஃபாரி இஃபாரி ரீ அல்லாஹோ அவர்களை அழைத்து தினந்தோறும் நீர் ஏதோ ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ் குலத்திலே அது என்ன பிரார்த்தனை அதை ஓதி காட்டுங்கள் என்று கேட்கின்றார்கள் அதற்கு அபூதல் இஃபாதி ரதி அல்லாஹு அவர்கள் என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அல்லாஹின் தூதரவர்களே அல்லாஹு அபுல் ஆலமின் எனக்கு ஞான உதிப்பின் மூலமாக கற்றுத்தந்த பத்து களிமாக்களை அங்க தூய்மை செய்துவிட்டு இருக்கக்கூடிய திசையை நோக்கி அமர்ந்து அல்லாஹ்வை வேண்டிய அளவிற்கு துதிபாடியும் அவனை மேன்மைப்படுத்தியும் அவனை புகழ்ந்தும் கேட்கிறேன் என்று பதில் கூறிவிட்டு அந்த துவாவை ஓதி காட்டினார்கள் அல்லாகுவே உன்னிடம் நிலையான விசுவாசத்தை கேட்கிறேன் அல்லாகவே உன்னிடம் உனக்கு மட்டுமே அஞ்சுகின்ற இதயத்தை கேட்கிறேன் அல்லாகவே உன் பயன் உன்னிடத்திலே பயன் தருகின்ற கல்வியை கேட்கிறேன் அல்லாஹ்வே உன்னிடம் உண்மையான மார்க்கத்தின் உறுதிப்பாட்டை கேட்கிறேன் அல்லாகவே உன்னிடம் மார்க்கத்தின் நிலைத்திருப்பதை கேட்கிறேன் அல்லாகவே உன்னிடம் அனைத்து வகையான நோய்களிலே இருந்தும் ஆரோக்கியத்தை கேட்கிறேன் அல்லாகவே உன்னிடம் பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை கேட்கிறேன் அல்லாகவே உன்னிடம் நீடித்த நிலையான ஆரோக்கியத்தை கேட்கிறேன் அல்லகவே நீ வழங்கிய ஆரோக்கியத்திற்கு நன்றி செலுத்துகின்ற நற்பேற்றை கேட்கிறேன் அல்லாகவே உன் நன்றி பிற மனிதர்களிடம் தேவையாகாத தன்மையை கேட்கிறேன் என்று தான் பிரார்த்திப்பதாக அபூதுல் இஃபாரி ரதி அல்லாஹு அனுகு அவர்கள் சொல்லிய அந்த செய்தியையும் நாம் இந்த இடத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் பரிபூர்ணமான ஆரோக்கியத்தோடு வாழ்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்து